அண்மை செய்தி. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிடக் கோரிய வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய அறநிலையத்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், தற்பொழுது இந்த விவகாரம் தொடர்பாக அறநிலையத்துறைக்கு மதுரை நீதிமன்ற அமர்வு என்னென்ன மாதிரியான ஆணைகளையும் உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம் பிரீதா. இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழாவின் போது அந்த திருப்பரங்குன்றம் மலை மேல் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றவும் அதே இந்த ஏற்ற வேண்டும் என அந்த வழக்கு என்பது தொடரப்பட்டிருந்தது. குறிப்பாக அதே வழக்கில் திருப்பரங்குன்றம் மலையின் மேல் இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் வந்து தீப மண்டபத்தில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை அறிவிப்பு கொடுத்த அந்த அறிவிப்பை வந்து ரத்து செய்து உத்தரவிட கோரியும் இந்த வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு முக்கியமான உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. இந்து சமய அறநிலைத்துறையின் ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. மதுரை எழுமலை பகுதியைச் சேர்ந்த ராம ரவிக்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்தது எனவும் திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகளில் ஒன்று என்றும் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கில் திருப்பரங்குன்றம் மலையில் உச்சியில் அந்த கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் அல்லாமல் அந்த பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற முடிவு செய்துள்ளனர். இது ஏற்கத்தக்கதல்ல எனவும், ஆகவே இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றவும் உச்சி பிள்ளையார் கோவிலில் தீப மண்டபத்தில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை அந்த அறிவிப்பை ரத்து செய்து அந்த உத்தரவிட வேண்டும் எனவும் இந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை செய்த நீதிபதி அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை தரப்பில் தேவையற்ற அந்த பிரச்சனைகளை இந்த வழக்கின் போது இந்து சமய அறநிலைத்துறை தரப்பில் வந்து ஆஜராகிய வழக்கறிஞர் அவர்கள் கூறியது என்னவென்று பார்த்தோம் என்றால், தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகவே திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற திட்டமிடப்படவில்லை என வந்து தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் வந்து சில நீதிபதி வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். யாரை கண்டு பயப்படுகிறீர்கள் என அந்த கேள்வியை எழுப்பி இந்த வழக்கு தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கினை வருகின்ற 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். பிரீதா.
நன்றி நாகேந்திரன், விவரங்களை வழங்கியமைக்கு.